தலம். திருவாரூரில் பிறக்க, காசியில் இறக்க, தில்லையில் தரிசிக்க, திருவண்ணாமலை நினைக்க முக்தி கிடைக்கும் என்பதை கிருதா யுகத்திலிருந்த யாவரும் அறிவீர். ஆயின் வணங்க முக்தி தரும் திருத்தலம் இஞ்சிமேடு பெரியமலை சிவனாலயம் என்பது வழக்கில் இருந்தாலும் இது பொதுவாக பெரும்பாலோர் அறிந்தாரில்லை. இஞ்சிமேடு பெரியமலை சிவனாலயம் என்பது அன்றைய வடார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்தது. இன்றைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ளது. இது வந்தவாசி வட்டத்தைச் சேர்ந்தது. இந்த பெரியமலையைச் சுற்றிலும் இஞ்சிமேடு, தளரப்பாடி, அல்லியாந்தல், சந்திரம்பாடி, மரக்காணம், நெடுங்குன்றம், அரியம்பாடி, செட்டாங்குளம், மோசவாடி, வடுகன் நகர், பெரணமல்லூர், கட்டமங்கலம், சோழவரம், சடந்தாங்கல், மழையூர், ரகுநாதசமுத்திரம், நம்பேடு, தவனி, நமத்தோடு போன்ற பல முக்கிய ஊர்களும் அருகில் வந்தவாசி, சேத்துப்பட்டு, ஆரணி, செய்யார், போலூர் போன்ற முக்கிய நகரங்களும் தோன்றி இருக்கின்றன. சிவபெருமானின் இத்திருத்தல மலையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கு திசையில் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையும், வடமேற்கில் 60 கிலோமீட்டர் தூரத்தில் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயமும் ஸ்ரீபுரம் பொற்கோவிலும், வடகிழக்கில் 60 கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயமும், நேர்கிழக்கில் 55 கிலோமீட்டர் தூரத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலும், தென்கிழக்கில் 50 கிலோமீட்டர் தூரத்தில் திண்டிவனம் திருவக்கரை அம்மன் கோயிலும், இவை எல்லாவற்றிற்கும் மத்தியில் கலியுக அவதாரமான திருமணச்சேரை உடையார் திருக்கோயில் மணிமுடியாக மலை மீது அழகுற அமைந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் முக்கண் முதல்வரான சிவபெருமானே தம் தவ வலிமையை பெருக்கிக் கொள்ளும் பொருட்டு தனித்து தவம் இருக்க தேர்வு செய்த மிக சிறந்த புண்ணிய திருத்தலம் இதுவே ஆகும். இந்த மலையில் பெரியோன் சிவன் அமர்ந்து தியானித்ததால் தான் பெரியமலை என்றே இம்மலை இன்றும் வழக்கில் உள்ளது. சிவன் பார்வதி திருமணம் இம்மலையில் தொடரில் உள்ள சிகரங்களில் ஒன்றான கைலையில் நடந்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. சூக்கும கருவின் மகிமைகள் திருக்கோயில் மகிமைகளை காண்போம். திருக்கோயில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருந்த காலத்தில் இங்கே பல அற்புதங்களும் மகிமைகளும் நடந்தன. அவற்றை நினைந்தோறும் மயிர்கூச்செறியது. ஒரு முறை தொழிலாளர்கள் ஆலய கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த போது மிக உயரமான சாரங்களை அமைத்து வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது சாரை வேலை செய்து கொண்டிருந்த மாலா என்ற பெண் சுமார் 25 அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்து விட்டார். கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த இடமோ மலை.
இந்த பெண்ணோ மிகவும் குண்டாக இருப்பார். எனவே அவர் பாறை மீது தவறி விழுந்த போது அவரது உயிருக்கே ஆபத்து உண்டாகி இருக்கும் என்று நினைத்து அனைவரும் அலறிவிட்டனர். ஆனால் அருகில் சென்று பார்த்தபோது அந்த பெண் ஒரு சிறிய காயம் கூட இல்லாமல், ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாமல், எந்தவித அதிர்ச்சியோ அச்சமோ இல்லாமல் கீழே படுத்திருந்து எழுந்து வருவதைப் போல சாதாரணமாக எழுந்து நடந்து வந்தார். இதனை கண்கூடாக பார்த்த அனைவருமே அது ஒரு ஆனந்த அதிர்ச்சியாக இருந்ததுடன் பல மணி நேரம் அவர்களது கண்களையே அவர்களால் நம்ப முடியவில்லை. பெரியமலை சிவனாரின் சக்தியும் மகிமையும் அவர்களுக்கு அப்போதே புரிய ஆரம்பித்துவிட்டது. அதன் பிறகு பல நாட்கள் அவர்கள் இதை பற்றியே பேசிக் கொண்டிருந்தனர். சிவனாரின் சக்தியையும் மகிமையும் புரிந்து கொண்ட மக்கள் அன்றிலிருந்து சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியும் பயமும் கொண்டு கோயில் பணிக்கு வரும்போது குளித்து முடித்து சுத்தபத்தமாக வருவதென்று முடிவெடுத்தனர். இந்த நிலையில் ஒரு நாள் மலையடிவாரத்தில் செங்கல்லை கைக்கு கை மாறி மலை மீது அனுப்பி கொண்டிருந்தனர். அவ்வாறு கை மாற்றும் போது கீழே இருந்து பல கைகளில் மாறி வந்த செங்கல் அங்கே 25 அடி உயரத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருந்த கன்னிப்பெண் ஒருத்தியின் கைக்கு வந்து சேர்ந்தது. அப்போது அதிலிருந்த தேள் அந்த பெண்ணை கொட்டிவிட்டது. அந்த பெண் செங்கல்லை கீழே போட்டுவிட்டு அலறி துடித்தார். அங்கிருந்தவர்களுக்கு என்ன செய்வதென்றே கொஞ்ச நேரம் புரியவில்லை. ஏனெனில் இத்தனை பேர் கைமாறி வந்த செங்கல் இந்த பெண்ணின் கைக்கு வந்த போது திடீரென என்னவாகியிருக்கும் என்று அனைவருக்கும் குழப்பம். அப்போது அந்த பெண் கையை உதறி கொண்டு தேள் கொட்டிவிட்டது என்று கூறி கூச்சலிட்டார். அருகில் சென்று பார்த்தபோது அங்கே ஒரு தேள் ஓடிக்கொண்டிருந்தது. உடனே அந்த பெண்ணிற்கு முதலுதவி செய்து பின்னர் மருத்துவரிடம் அனுப்பி வைத்தனர். மறுநாள் அந்த பெண்ணிடம் விசாரித்த போதுதான் அனைவருக்கும் உண்மை விளங்கிற்று. மாதவிடாய் ஆகியிருந்த அவள் குளிக்காமல் கூட முதல் நாள் வேலைக்கு வந்திருக்கிறாள். அவள் அப்படி சுத்தம் இல்லாமல் வந்ததால் தான் அங்கிருந்த அத்தனை பேரையும் விட்டுவிட்டு 25 அடி உயரத்தில் நின்று வேலை செய்து கொண்டிருந்த அவளை மட்டும் தேள் கொட்டியிருக்கிறது என்பதை அறிந்த போது சிவபெருமான் மீது எல்லோருக்கும் இன்னும் அதீத பக்தியும் நம்பிக்கையும் உண்டாயிற்று. இன்னொரு முறை கோயிலின் சிற்ப வேலைகள் செய்வதற்கு சுந்தர மூர்த்தி சபதிகள் சிற்பிகள் அனைவரையும் திருக்கடையூருக்கு அருகில் உள்ள ஊரிலிருந்து அழைத்து வந்தார்கள். அவர்கள் அனைவரும் கோயில் அருகிலேயே குடிசைகள் அமைத்து தங்கிக் கொண்டு வேலை செய்து வந்தனர். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலையில்லாத நாளாக இருந்ததால் பகல் சமையல் செய்து சாப்பிட்டுவிட்டு அனைவரும் மலை மீது படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று ஒருவர் எழுந்து பாம்பு கடித்து விட்டது என்று கத்த உடன் படுத்திருந்த அனைவரும் அலறி அடித்து கொண்டு அவர்களையும் பாம்பு கடித்து விட்டதாக கூறி கத்த ஆரம்பித்துட்டனர்.
பகல் வேலையாக இருந்ததால் மலை மீது நடக்கும் கோயில் பணியை பார்வையிடுவதற்காக திருவருட்செல்வர் அவர் கண்ணன் அவர்கள் அங்கே போயிருந்தார். அவர்களின் கூக்குரலை கேட்டு அவரும் அவருடன் வந்திருந்த இன்னும் சிலரும் ஓடி பார்த்தபோது பாம்பு எதையும் அருகில் காணவில்லை. ஆனால் அவர்கள் அனைவருமே இந்த வாயில் நுரை தள்ளி விஷம் ஏறியது போல கண்கள் சொருகிக் கொண்டு மயக்கம் வருவது போல ஆகிவிட்டனர். உடனே அங்கே இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களை கொண்டு வைத்திருந்த வண்டியை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஏற்றி கொண்டு 5 கிலோமீட்டர் தொலைவில் மருத்துவரிடம் கூட்டிச் சென்றனர். ஆனால் அவர்களை நன்றாக பரிசோதித்த மருத்துவர் பாம்பு கடித்ததற்கான அடையாளம் எதுவும் இல்லை என்றும் உடலில் விஷமும் ஏறவில்லை என்றும் தெளிவாக கூறினர். இருந்தாலும் அவர்களுக்கு திருப்திக்காக ஒரு மருந்து கொடுத்து அனுப்பி வைத்தார். மறுநாள் பொழுது விடிந்த பிறகுதான் அவர்களுக்கு பாம்பு கடித்தக்கான காரணம் விளங்கியது. இந்த பெரியமலை சிவபெருமானின் சக்தியை கேள்விப்பட்டிருந்த போதிலும் இங்கே நாம் அனைவரும் வந்து தங்கிய போதே மலை மீது இருப்பவர்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்றும் அசைவ உணவுகள் எதுவும் சமைத்து சாப்பிடக்கூடாது என்றும் கூறியிருந்தனர். ஆனால் நாங்கள் அதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டு ஏரியில் ஏலமிட்ட மீனை வாங்கி கொண்டு வந்து சமைத்து சாப்பிட்டோம். அதன் விளைவுதான் இல்லாத பாம்பு ஒன்று கடித்ததாக எங்களுக்கு உணர்வை ஏற்படுத்தி சிவன் சோதனை செய்திருக்கிறார். இதனை நாங்கள் இப்போது நன்றாக உணர்ந்து கொண்டோம் என்று கூறி மன்னிப்பு கேட்டதோடு அன்றிலிருந்து சிற்ப வேலைகள் முடியும் வரை யாரும் அங்கே அசைவ உணவு செய்து சாப்பிடவில்லை. இப்படி ஒரு கட்டத்திலும் சிவபெருமான் அங்கு வேலை செய்தவர்களுக்கு சோதனையை உண்டாக்கி அவரது சக்தியையும் மகிமையும் சுட்டி காட்டியதோடு அவர்கள் பக்தியோடு நடந்து செல்வதற்காக மகிமையிலும் மகிமை அல்லவா. கோயில் திருப்பணி நடந்து கொண்டிருந்த போது நடந்த மகிமைகள் இவை என்றால், கோயில் கட்ட ஆரம்பிப்பதற்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி இன்னும் மயிர்கூச்செறி செய்வதாக இருந்தது. வெட்ட வெளியில் இருந்த சிவனுக்கு கோயில் கட்ட வேண்டும் முடிவெடுத்த பிறகு அதற்கு முன்பாக வெயிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு கொஞ்சம் நிழல் கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். அதற்காக சிவலிங்கத்திற்கு மேல் 15 அடி உயரத்தில் இரும்பு தகட்டினாலான கூரை அமைக்க முடிவு செய்தோம். அப்போது கிராம பஞ்சாயத்து துணைத்தலைவராக இருந்த அவரது அக்காவின் மகன் பிள்ளையாரிடம் அந்த வேலையை ஒப்படைத்தார். அவன் எனது சிறிய தகப்பனார் திரு நடேசன் அவர்களும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய தொடங்கினர். சிவலிங்கம் பாறை மீது இருந்ததால் இரும்பு தகட்டில் கூரை வெய்ய வேண்டும் என்றால் முதலில் பாறையில் சிவலிங்கத்தை சுற்றி 4 பக்கமும் துளை போட வேண்டும். அதன் பிறகு அந்த துளையில் 4 இரும்பு கம்பிகளை அதன் மீதுதான் கூரை போட வேண்டும். எனவே முதலில் கூரை போடுவதற்காக பாறை மீது கடப்பாறையால் ஓங்கி ஓங்கி அடித்தனர். ஓரிடத்தில் ஓங்கி அடித்த போது நங் நங் என்று வித்தியாசமான சத்தம் கேட்டது. உடனே அங்கு ஏதேனும் புதையுண்டிருக்குமோ என்று ஐயம் உண்டானது. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மேற்கொண்டு வேலையை செய்து புதை போட்டு முடித்து விட்டனர். அதன் பிறகு நான்கு பக்கமும் கம்பங்களை நட்டு கூரை போட ஏற்பாடு செய்தனர். பிறகு பிள்ளையார் என்கிற விநாயகம் உடனிருந்தவர்கள் உதவியுடன் இரும்பு தகட்டை தூக்கி கம்பத்தின் மீது வைத்தான். அவர்களுக்கு உதவி செய்தபடியே இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எங்கள் ஐயாவும் அமர்ந்து கொண்டிருந்தார். இரும்பு தகட்டை கம்பத்தில் பொருத்துவதற்காக மேலே நின்று கொண்டு துணி அடித்தவாறே, எங்கள் மாமா மிகவும் அதிர்ஷ்டக்காரர், இந்த பாறைக்கடியில் புதையல் இருக்கிறது, அது ஒரு நாள் அவருக்கு தான் கிடைக்கும் என்று கூறி கேலி பேசியவாறே வேலை செய்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று கை நழுவி 15 அடி உயரத்திலிருந்து பாறை மீது கீழே விழுந்து விட்டான். அடுத்த நிமிடம் அங்கே அமர்ந்திருந்தவர்கள் அழுது புலம்பிக் கொண்டு விழுந்தவன் என்ன ஆனான் என்று கூட பார்க்காமல் கூக்குரலிட்டபடியே அங்கிருந்து ஓட ஆரம்பித்து விட்டனர். அப்படி ஓடியவர்கள் எனது வீட்டிற்கு போய் தான் நின்றனர். அங்கே போனவுடன் இங்கு இவர் விழுந்த கோலத்தை பார்த்த என் அக்கா என்ன நடந்தது பதறடித்துக் கொண்டு மீதிருந்து பாறையில் விழுந்து இறந்து விட்டான் என்று கூறி அழத் தொடங்கினர். அத்துடன் தான் வந்து கோர காட்சியை காண முடியாது என்று கூறிவிட்டு அங்கேயே அமர்ந்து விட்டார். அவரது கணக்குப்படி அவ்வளவு உயரத்திலிருந்து கீழே விழுந்தவன் கண்டிப்பாக செத்து போயிருப்பான் என்றே முடிவு செய்து விட்டார்.